தெய்வம்ன்றாங்க. என்னாச்சு? படிக்கிற பிள்ளைகள்லாம் இன்னைக்கு எங்க படிக்குதுங்க? அந்த பள்ளிக்கூடம் டைம் தான் படிக்கிறாங்க. லீவுக்கு பூராத்தி விளையாண்டுட்டு காலையில போய் அஞ்சாவது படிக்கிறவன் நாலாவது புஸ்தகத்தை எடுத்து கொண்டு போய் படிச்சுட்டு அதை ஒப்பிக்கிறேன். டீச்சர் this ஆசிரியர், அவங்க தான் கடவுள்.
ம்.
அவங்கள பார்த்து இங்க இருக்க என்னுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூத்தி ரெண்டுல பிறந்தவங்களுக்கெல்லாம் பொம்பளை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். பூரா பொண்ணு கிடைக்காம பூரா மண்டை மசர்லாம் ஊந்து வச்சு தேடிக்கிட்டு இருக்காங்க.
எனக்கு ஒரு பொண்ணு பாருண்ணே.
என்னடா
எனக்கு ஒரு பொண்ணு பாரு, கல்யாணம்.
யானை குட்டியை கட்டி வைக்கிறேன், தெரு தெருவா போய் பிச்சை எடு.
எனக்கு பொண்ணே வேணாம்டா.
சரிடா முண்டை. ஏன் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னா, நாட்டுல ஆம்பளை கூடிட்டாங்க, பொம்பளை கிடைக்கல. ஒரு பையெல்லாம் பாவம் என்கிட்ட அழுதியா மூசு மூசு நானே ரெண்டு வருஷமா ஒரு பிள்ளைகிட்ட பேசினேனே, என்னை ஏமாத்தி விட்டா. அப்புறம் தான் தெரியுது எவனா ஆம்பளை வாய்ஸை மாத்தி ரெண்டு வருஷமா பேசியிருந்திருக்கேன். இவன் அந்த அளவுக்கு காய்ச்சப்பாட்டில் கடந்திருக்கேன். என்னத்தை சொல்ல, எந்தெந்த கடையில எந்த ஒரு பொருள் விற்கணும்னா பொம்பளை இருந்தாத்தே அங்க கூட்டம் கூடும். பொம்பளை பிள்ளைகள ஒரு டீ கடையில கேசியரா இருந்தா நம்ம பயல பூரா டீயை குடிச்சிட்டு வரவே மாட்டாங்க. அந்த கிளாஸை இவனே கழுவுவேன், அடுத்து உளுந்த வடை போடட்டு நாங்கள் மெதுவா போக முடிவேன். அங்கேதான் வியாபாரம் ஓடும். ஆம்பளை எவனாவது ஒரு டீ கடையில முரட்டு மீசை வச்சிருந்தா ரெண்டு பேரும் பாஞ்சிருவாங்க. டீ இருக்கா, டீ இருக்கு அப்படின்னு அவன் போடுவியா, போடுவோம்ல அப்படின்னு. அந்த கடையில எவனாவது தின்பானா? ஜவுளி கடைக்கு போனேன். ஜவுளி கடைக்கு போனவுடனே ஒரு லேடிஸ், ஹலோ மேடம் பேண்ட் இருக்கா அப்படின்ட்டுவேன். உடனே அந்த பிள்ளை இருக்குங்க, ஆக்சுவலாக உங்களுக்கு வந்து இந்த கலர் பிடிக்கும் அப்படின்னு. அந்த பிள்ளை கிழிஞ்சு போன பேண்ட்டை கொடுத்தா கூட வாங்குவேன். ஜட்டி ஜட்டி எண்பது. ஏமா சட்டி கிட்டி போடவே மாட்டேன் முண்டை. அந்த பிள்ளைய பார்த்து அம்புட்டு வாங்குவேன். அம்புட்டு வாங்கிட்டு கடைசியில் பைய பார்ப்பேன், காசு இருக்காது. அதையும் சமாளிப்பாங்க, இருங்க நெட்டு இல்லை, என்ன கூகுள் பே போன் பே இருக்கா அப்படின்னு. அது பார்த்தா பாவம் அன்றாட முந்நூறு ரூபாய்க்கு வியாபாரம் போடுற சாதாரண கடையா இருக்கும். எங்க எங்க பெண்களுக்கு அங்கே வைத்து விட்டார் பெண் தெய்வம். இன்னைக்கெல்லாம் வந்து பெரும்பாலும் பாருங்க, ஆம்பளைகளை பட்னியா போடுவது பெண்கள் தான். அதுக்காக சோத்த சொல்லலத்தா, எல்லா விஷயத்தையும் சொல்றேன். எனி டைமும் நீ பாட்டுக்கு விரதம் இருக்கிற, வெள்ளிக்கிழமை வந்தா விரதம் இருக்கிற, ஓம் சக்திக்கு போடுற, பராசக்திக்கு போடுற, இருக்கங்குடிக்கு போடுற, வருஷம் ஃபுல்லா விரதம் இருந்தா அவன் எங்கிட்டு போயிருப்பேன்? அவன் வெளியே தான் இருப்பேன்.
ஆமாண்ணே.
புரிஞ்சா புரிஞ்சுக்க, புரியாட்ட விட்டு. இங்க யூடியூப் எடுத்துக்கொண்ட தம்பி காடமங்கலம் முறியே.
ம்.
ஏன்னா இவன் இவனுடைய ஒர்க்கு என்னன்னா, வீடியோ எடுத்து
This is hard work.
அவன் அவன் கையால இருப்பான்னு நினைக்கிறேன். இவன் ஏத்து ஏத்து பேசுறேன். அவன் இவன் விடிய விடிய யூடியூப்ல எடுத்து ஒரே விஷயம். இன்னைக்கு என் தமிழன் எல்லாருமே இங்க வந்து பாக்குறீங்க நேர லைவ்ல நாடகம். ஆனா எத்தனையே தமிழர்கள் தன்னுடைய குடும்ப கஷ்டத்துக்காக நாலு பேரை போல நம்ம வாழணும்னு நினைத்து வெளிநாட்டிலே இரவு பகலாக கஷ்டப்படுறேன் பாரு என் தமிழன். அவனுக்காக நடிக்க ஆரம்பித்தேன் பத்து ஆண்டுகளாக.
உண்மையிலேயே பெத்த தாய் தகப்பன் இறந்தால் கூட வர முடியல. தன்னுடைய குழந்தை பிறந்த உடனே ஆஸ்பத்திரியில வீடியோ கால் பார்க்கிறான் வெளிநாட்டில் வாழக்கூடிய தமிழன். திருப்பி அவன் பத்து வயசானவனே வந்து அவன் அறிமுகப்படுத்த வேண்டியிருக்கு. அப்பா நான் தாண்டா உன் அப்பா. அந்த பயலுக்கு தெரியல. பாத்தியலா பாசம் எவ்வளவு தூரத்துக்கு பின்தங்கி போயிருச்சு பாத்தியலா? இந்த நிலைமை எல்லாம் மாறணும் என்றால் நாம் பிறந்த தமிழகத்திலே ஒவ்வொரு தமிழனும் படித்துக்கு ஏத்த திறமைக்கேத்த வேலை இருந்தால் எந்த ஒரு தமிழனும் அயல் நாட்டுல போய் அந்நிய நாட்டுக்காரன்ட்ட கையேந்த நிலைமை வராது. இது மாற வேண்டும். அன்பு உறவுகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஐயா டீ வாங்கிட்டு வந்துட்டீங்களா ஐயா? இந்த டீயும் அப்படித்தான். நான் உள்ள டீ கேட்டா இப்பதானே வந்தேன், என்ன பொழந்து விட்டேன்றிய. இதே டான்ஸ்கார புள்ள ஒரு டீ அப்படின்னா டீ கடையை கொண்டு வந்து பின்னாடி போட்டுறேன். போட்டு பண்ணு வேணுமா பிஸ்கட் வேணுமா ஆத்தி ஆத்தி கையை பொத்துட்டு போயிடுறேன். நம்மள போடா சூத்தி எக்கோ சார் போய் போ.
ஆத்தி ஏற்கனவே எக்கோவாதான் இருக்கு அண்ணே.
கூடக்கோயில் கிராமத்திலே வீற்றிருக்கும் தெய்வம் ஐயா, மறுநாடு கருப்பசாமியா ஐயா, கேட்ட வரம் தாராரையா.
ம்
கூடக்குளம் கிராமத்திலே வீற்றிருக்கும் தெய்வம் ஐயா, மறுநாட்டு கருப்பசாமியா ஐயா, கேட்ட வரம் தாராரையா கருப்பசாமி, கேட்ட வரம் தாராரையா. அள்ளி கொடுத்த சாம்பலையா அரும்பு குறையாதையா, அள்ளி கொடுத்த சாம்பலையா அரும்பு குறையாதையா, உன்னருள் பெற்றேன் நான் ஐயா ஐயா, கூட கோயில் ஐயனார் துணை இருக்கிறையா.
குயில்
பெரிய கூட கோயில் கிராமத்திலே விற்றிருக்கும் தெய்வம் ஐயா, மறுநாட்டு கருப்பசாமியா ஐயா, கேட்டவரம் தாராரையா, மாறுநாட்டு கருப்பசாமி கேட்டவரம் தாராரையா. கோடான கோடி சனோ உன்னைத்தான் வணங்குறையா, கோடான கோடி சனம் உன்னைத்தான் வணங்குறையா, பதினெட்டு படிகரப்போ ஐயா மறுநாட்டு கருப்பசாமியா. கூட கோயில் கிராமத்திலே வித்திருக்கும் தெய்வம் ஐயா மறுநாட்டு கருப்பசாமிதான். ஐயனரே உன்னருள் பெற்றேன் நான் ஐயா, ஐயனரே உன்னருள் பெற்றேன் நான் ஐயா. ஏ சாமி, வேட்டி கட்ட மாட்டேன்.
இங்கே நகைச்சுவை நடிக்கும்
கோமணமா.
தமிழகத்தின் திரையுலகத்தின் நாடி வரும் எனது மாப்பிள்ளை அவர்கள் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு எனது சார்பாக இந்த கைத்தறி அணிவிக்க.
நன்றி அத்தன். ஐநூறுரூவா கொடுக்க தெரிஞ்சா உங்களை அப்போ டிஸ்ஸும் போட்டிருக்க மாட்டேன். சரி, இப்போ யாரு?
வேட்டி கட்ட மாட்டேன்னு வாங்கிட்டு இல்லாம
ஆ தம்பி, தம்பி
விழுந்து விழுந்து வாங்குறேன்.
உன் பேர் என்ன? தம்பி பழனி முருகன், மைக்குடி பழனி முருகன் அவர்கள் இந்த நாடகத்தின் அமைப்பாளர் என் அது அன்பு மாமா மைக்குடி முத்தையா அவர் சார்பாக பொன்னாடியை போத்தி ஐநூத்தி ஒரு ரூபா. மாமா நீங்க நூறு வருஷத்துக்கு நல்லா இருக்கணும் மாமா. இன்னும் ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா நான் விடிய விடிய உங்களை மட்டும்தான் பேசுவேன். நாடகம் புழு புழுன்னு இருக்கும். பொன்னாடியை போத்தி கௌரவப்படுத்தி நல்ல உள்ளத்திற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அன்பளிப்பு வாங்குறது போறாமே, நான் நோட்டை நல்லா விரிச்சு பார்த்து தான் பேண்டுக்குள்ள வைப்பேன். ஏன்னா சில பேர் கிழிஞ்சதால வந்து நாடக நடிகர்கிட்ட மாத்திட்டு போயிடுறாங்க. அன்னைக்கு ஒரு ஆளு ரெண்டாயிரத்தால கொடுத்தேன். கொடுத்தோடனே நான் சும்மா இல்லையா, நான் ஊத்து விட்டு அவன் காலிலே விழுந்துட்டேன். ஏன்னா ஐம்பது நூறு கொடுத்தவன் அஞ்சு நிமிஷம் பேச சொல்லுவேன்.
அப்படி போடு.
இவன் ரெண்டாயிரம் கொடுத்தவன் ரெண்டாயிரம் கொடுத்து விட்டு முருகா திருப்பி அண்ணன் காலில் விழுகிறேன். அவன்
போ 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 அப்புறம் நெக்ஸ்ட்
இதெல்லாம் சர்வசாதாரணம் போடா அப்படின்ட்டேன். நானும் என்னடா கலை கோடீஸ்வரனா இருப்பேன் போல அப்படின்னு. உன் நடை இந்த தமிழகம் ஒரு நாள் திரும்பி பார்க்க வேண்டும். உன் குடும்பம் உன் மனைவி விவசாயம் செழிக்கணும்னு காமன் நேரம் பேசிட்டு ரூபாய் ரெண்டாயிரம் கொடுத்த நல்ல உள்ளத்துக்கு நன்றின்னே போனவன் திரும்பி வந்துட்டேன்.
ஏன் வந்த
தெரியாம கொடுத்துட்டேன், இருபது ரூபா தாள்னு மரியாதை ரெண்டு ரூபா குடுறான்ட்டேன். அப்படியெல்லாம் இருக்கு. எதுல விட்டேன்?
வாயில
கொடை முண்டை வாயில விடுவேன் நானே. நீக்குறவா மதுரை நல்ல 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 நீ உடுக்க அடிக்கிறியா? பஸ் ஸ்டாண்ட்ல பிச்சை எடுக்கிற மாதிரி அடிக்கிற. சரி விடு. தொப்பு தொப்புன்னு கேக்குறியா? மலையில ஊற வச்சியா? மதுரை நல்ல மாவட்டம்,
மதுரை நல்ல மாவட்டம்,
என் திருப்பரங்குன்றம் தாலுகா,
திருப்பாரங்குன்றம் தாலுகா,
பாரவத்தி பஞ்சாயத்தில உள்பட்ட பெரிய கூட கோயில் கிராமம் என் சாமி.
எங்க அண்ணனுக்கு சாமி வந்துருச்சு.
உட்கார நொக்க முடியல, என்னடா எந்திரிக்கிறிய? சாமி வரும்போது உங்க நக்கல் மயிரா இருக்கோ? ஏன்னா வேற மண்டையை பாருவேன், தைலம் குஞ்சு மாதிரி. நீ போய் ஒண்ணுக்கு இருந்துட்டாலும் மருகா வாஞ்சிரும். கடுப்பேத்துற சாமி வரும்போது எப்படி எந்திரிச்சு கேவலப்படுத்தி விட்டாங்க. ஏன்னா சாமி உண்மையிலே இருக்கு. பொம்பளை ஆளுகள்லாம் பெண்கள்கிட்ட நான் வந்து சாமி ஆட்டம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அதுக்கு தான் இப்ப வித்தியாசமா ஸ்டெப் எல்லாம் போட்டு ஆடுதுங்க. இந்த அன்னைக்கு ஒரு இளவட்ட பிள்ளை ஆடுனா பொம்பளை ஆடாடா ஆடணும் போல டான்ஸா இருந்திருக்கும் போல அது. இந்த
ம்,
இப்படி ஒரு சாமி ஆட்டத்தை தலை எங்கேயும் பார்க்கல. என்னைக்காவது ஆத்தா வேலுக்க மத்திட்டு வந்து உன்னை குத்த போதும். அதே மாதிரி பெரிய ஆளா இருப்பாங்க ஊர்ல, அந்த ஆள் தரமா இருப்பாரு, பெரிய போஸ்டிங்கில் இருப்பாரு. அவர் பொண்டாட்டிக்கு சாமி வந்துருச்சுன்னா அந்த ஆளு பாவம் நொந்து போய் வைவேன். ஆடாதடி மரியாதையை சொல்றேன், செருப்புட்டு அடிச்சு போடுவேன், என் பேரை கெடுத்து போடாத அப்படின்னு சங்கில மிதிச்சிருக்கேன்னு தெரியல எனக்கு.
செருப்பு கொண்டு அடிச்சு
அந்த பொம்பளை நாக்கலாம் புழு மாதிரி நகலுது இப்படி இங்கிட்டும் இங்கிட்டும் பெரிய வீடு சிமெண்ட் மூட அந்த தண்டி அது நகண்டு நகண்டு பாய ஓட்ட ஓட்டுருச்சு. சூத்த தடவு.
என்னைய மாதிரி இருக்குமானே,
நீ என்னடா நீ அரை டன்னு தானே, அது ஒரு டன்னு.
அப்படி போடுனே.
கடைசியில சங்கில மிதிச்சவன் இவனுக்கு சாமி வந்துருச்சு. இவன் விட்டு விட்டு மங்கு மங்குன்னு தவணையாம் பாரு. அந்த லோலர் மெதுவா எந்திரிச்சு குச்சு குச்சு குச்சுன்னு ஒரு அறை விட்டுச்சு. பேசாம பாடுறான்னு ரெண்டு பேரும் ஒரே பாயில படுத்துக்கிட்டாங்க. கடவுள் இருக்கு, இன்னும் கொஞ்ச நேரத்துல சாமி இங்க வரும், தத்ரமா வரணும்.
வரும்
அப்புறம் மாறுநாட்டு கருப்பு வரலைன்னா அப்ப எந்த கருப்பு வரப்போகுது? யாரு சோனையா?
பெருத்த அவமானம்னே.
என்ன சொல்றப்பா, என்ன சொல்ற? என்னது வாயா வாயான்னு பேசுனா உன் மூக்கு அந்த ஓடிடுறாங்கிட்டு. உன்னை பார்த்தா உன் வீட்டு வேலைக்கார மாதிரி தெரியா? வீட்டுல பொண்டாட்டிட்டு அடி வாங்க முண்டை, இங்க வந்து லா பேசுவேன். கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ஐயனார் சுவாமி ஏன் பொல்லாத மாறுநாட்டு கருப்பு வெள்ளம் குதிரை வாகனமா வீச்சருமாக நடத்து நீ பெரிய கூட கோயில் கிராமத்துல விளையாட நேரமாச்சுடா. தமிழ்நாடு எப்படி உருப்படும்?
ஏ
கலை மிளகா தண்டி குஞ்ச வச்சுக்கிட்டு எத்த தண்டி வேட்டி கட்டிட்டுற எங்க கட்டுறேன் பாரு. இப்படித்தானே கெடுத்து விடுறது. இப்படி கட்டுற பிள்ளையெல்லாம் பெத்ததாய பேர் சத்து சத்துன்னு அரைஞ்சிங்கன்னா ஒழுக்கமா வருவேன். இப்பயே இங்க கட்டுறேன் பாரு, என்னத்த லைஃப் மயிர் மாதிரி இருக்கும். பாசத்து உரிய இன்றைய தினம் சோப்ப காணாம்.
என்ன சோப்ப காணமா?
சோபகிருது வருடம் ஆடி மாதம் முப்பத்தி ஒன்னாம் நாள் பதினாறு எயிட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு புதன்கிழமை சரியாக பத்து மணி அளவில் கோயில் வந்துள்ள சிங்கார கலையரங்கில் திருப்பரங்குன்றம் ஒன்றியம் பாரவத்தி பஞ்சாயத்து பெரிய கூடையூர் கிராமத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் எம் கசுவி முத்தையா அவர்கள் தலைமையிலும் சேர்மன் we Vettaiyan அவர்கள் திருப்பரங்குன்றம் ஒன்றிய பெருந்தலைவர் அவர்கள் காவல்துறை சார்பாய்வாளர்கள் முன்னிலும் இங்கே நடக்கக்கூடிய நாடகம் தமிழகத்திலே தலை சிறந்த நாடக குடும்பங்கள் ஒன்றுபட்டு இந்த கொட்டாயை ரெண்டு தட்டியை பிச்சுக்கிட்டு ஒண்ணுக்கு போக வழி இல்லாமல் உட்கார்ந்திருக்கும் அற்புதமான நிகழ்வாம்.
நிகழ்வு.
சரி, சிரிக்க கூடாதுப்பா. ஸ்ரீ வள்ளிதர்ம நாடகம் உங்கள் மத்தியில் விமர்சையாக நடைபெறும்.
சிரி.
நடிபச வேந்தன், நடிபச மன்னன், உங்கள் அபிமான அந்த கருப்பு நட்சத்திரம் புதுக்கோட்டையை சேர்ந்த டி கே ராஜாராம் அவர்களை இந்த மேடையிலே வேலன் வேடன் விரத்தனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். குயிலிசை கோயிலவாணி. ஆனா ஒரு சில வள்ளிகள் வந்து இதைத்தான் பாடுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
ம்
ஆனா நாடக நடிகருக்கே இந்த பிள்ளை என்ன பாடுதுன்னே தெரியாது, உங்களுக்கே தெரியாதுல்ல.
தெரியாதுண்ணே.
பாட்டுக்கென்று பிறந்த என் பைந்தமிழ் செல்வி சென்ற இடமெல்லாம் அடுத்த ஆண்டு இந்த வள்ளிதான் வேணும் என்று கேட்கும் அளவுக்கு பேரையும் புகழையும் நிறுத்திவிட்டு செல்லக்கூடிய அருமை சகோதரி கம்மங்காடு மன்னன் கண்டெடுத்த ஏ ஆர் ராசாத்தி அவர்கள் வள்ளியாக நடிக்க காத்துக் கொண்டார். பாட்டுக்கென்று பிறந்து பாட்டு கொண்டே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நாடகான பேரரசிலே பேரும் புகழும் பெற்ற உடப்பம்பட்டி பி பெருமாள்ராஜ் அவருடைய மாத மாணவன் எம் ஆர் மதுமிதன் அவர்கள் நாரதராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். ஹார்மோனிய கலையரசு இவனை பார்த்தா தான் எனக்கு எரிச்சலாவே இருக்கும்.